ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா டார்க்காக தாங்க இருக்குது. மழை வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். குளிர் வந்து சரியான குளிருங்க. மழை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு பொங்கி நைட்டு வச்ச மிளகு ரசம் இருந்துச்சு. குட்டி தக்காளி கீரை, இது வந்து நாங்கள் தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். இதுக்கு குட்டி தக்காளி, மணத்தக்காளி இந்த மாதிரி பெயர்கள் உண்டு. இந்த கீரையை பொரிக்க போகிறேங்க. மாதத்தில் ரெண்டு மூணு டைம், வாரத்திலேயே ஒரு ஒரு நாள் வந்து இந்த தக்காளி கீரையை வந்து நம்ம சாப்பாட்டோட சேர்த்துப்போம். இந்த கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. ஆனால் அந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் கசப்பு தன்மை எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு அதில் மருத்துவ குணங்களும் இருக்குது. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க சேர்க்குறேன். பிள்ளைங்களை சாப்பிட வைக்கிறதுக்காகவே இந்த தக்காளி கீரையை தேங்காய் எண்ணெயில் வதக்குவோங்க. தேங்காய் எண்ணெயில் வதக்கும் போது அந்த கசப்பு தன்மை மாறிடும், ருசி நல்லா இருக்கும். இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம வயிற்று புண்ணு ஆற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கட்டாயமாக அந்த தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரையை வந்து உணவில் வந்து சேர்த்துக்கணுங்க. நம்ம வயிறு வலியெல்லாம் சரியாகும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால மாசத்துல ஒரு நாளாவது இந்த கீரையை வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் கல் மாதிரி இருக்குங்க. ஏன்னா இங்கே உள்ள கிளைமேட்டுக்கு எப்போதுமே தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி உறைஞ்சி போய் தான் இருக்கும். அதனால தூக்கு பாத்திரத்தை எடுத்து அடுப்புக்கிட்ட கொஞ்ச நேரம் வச்சேன். சரி அது நல்லா உருகும் அப்படின்னு பார்த்தேன். அது உருகுன பாடு இல்லை, கல் மாதிரி இருக்குங்க. நம்ம பெரும்பாலும் எல்லா சமையலுக்கும் தேங்காய் எண்ணெய் வந்து நான் சேர்க்க மாட்டேன். ஒரு சில உணவுக்கு மட்டும்தான் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துப்பேன். கீரையை வந்து நறுக்கிறதுக்கு முன்னாடியே கழுவி புழிஞ்சு வச்சுட்டேங்க. இந்த மாதிரி தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்காமலும் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயை பாருங்கள் எந்த அளவுக்கு கல் மாதிரி இருக்குன்னு. அந்த ஸ்பூனை உள்ளேருந்து எடுக்கிறதுக்கு எனக்கு போராட்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸ்பூன்லேருந்து தேங்காய் எண்ணெய் விழவும் மாட்டேக்கு. சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா. இதுக்கு கறி மிளகா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி மிளகா கிடைக்கவே மாட்டேக்குங்க, எனக்கே கிடைக்க மாட்டேக்கு. எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி கீரையும் இதோடு சேர்த்து வதக்கி, ஸ்டார்டிங்லேயே உப்பு போடாமல் இறக்கும் போது இறக்கிட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து சாறு எடுத்து கூட நாங்கள் குடிப்போங்க. மாதத்தில் ஒரு நாள் இந்த தக்காளி கீரையை கசக்கி அது கூடவே ஒன்று ரெண்டு பொருட்களெல்லாம் சேர்த்து சாறு எடுத்து மாதத்தில் ஒரு நாள் நானும் குடிப்பேன், என் பொண்ணும் குடிக்கும். ஏன்னா இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய கிருமியெல்லாம் அகற்றுறதுக்கு இந்த தக்காளி கீரை வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால நீங்களும் உங்கள் உணவில் வந்து இந்த தக்காளி கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.